அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BRL broadband, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது நம்ம இப்போ தற்போது நின்றுக்கிற இடம் பார்த்தீங்கன்னா முதன்மை பதப்படுத்தும் நிலையம், அதாவது கோல்டு ஸ்டோரேஜ்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் வந்து அவனுடைய விளைநிலங்கள் விளையிற காய்கறிகள்லாம் வந்து இந்த மாதிரி நேரத்துங்களில் வந்து அதை பதப்படுத்தி வச்சிருந்து சேல்ஸ் பண்ணுறதுக்காக இது வந்து தமிழக அரசால வந்து கட்டப்பட்டது. அந்த நிலைத்தான் தான் இருக்கிறோம். இது இப்போ என்னன்னா ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து நம்ம BRL broadband வந்து இது உள்ள கொடுத்துருந்தோம். ஒரு 4 யூனிட்டுக்கு வந்து நம்ம இன்டர்நெட் சர்வீசஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ வருகின்ற மார்ச் இல்லை ஏப்ரல் மாதம் வந்து இந்த கோல்டு ஸ்டோரேஜ் மீண்டும் ஓப்பன் ஆகுது. இதுல என்னன்னா ஏற்கனவே கொடுத்திருந்ததெல்லாம் வந்து வயர்லெஸ் பிராட்பேண்ட் சர்வீசஸ் கொடுத்துருந்தோம். அந்த காலத்துல அதுதான் இருந்தது. கடந்த ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நம்ம வயர்லெஸ் தான் பிராட்பேண்ட் பண்ணியிருந்தோம், வயர்லெஸ் தான் கொடுத்துருந்தோம். அதில் வந்து ஒரு 20 Mbps வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அப்போ அதுவே போதும்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இன்னும் ஸ்டோரேஜில் வந்து மேன் பவர் அதிகமாக எடுக்கிறாங்க. அவங்க வந்து ஃபிங்கர் வைக்கணும், ஒரு 10க்கு மேற்பட்ட கம்ப்யூட்டர் அக்சஸ் பண்ணணும், அட்டனன்ஸ் போடணும், இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருந்தாங்க. நான் அந்த எம்டி கிட்ட நேரடியாக உட்காந்து பேசும்போது அவர் அப்படிதான் சொன்னார், ஒரு செகண்ட் கூட இன்டர்நெட் கட் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னார். கட்டாயமாக கட் ஆகாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு கட் ஆகக்கூடாதுன்னா இப்போ நம்ம இப்போ எல்லாம் வில்லேஜ், நம்மளுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த போச்சம்பள்ளிலாம் நிறைய வில்லேஜ், நிறைய புளிய மரம், தென்னை மரம் இதுங்கள தான் கட்டி கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய இடத்துல நிறைய டிரான்ஸ்ஃபார்மர்லாம் வாரத்துக்கு ஒரு காரு, மாதத்துக்கு ஒரு வண்டியை விட்டு டிரான்ஸ்ஃபார்மரை டேமேஜ் பண்ணிடுறாங்க, ஒயர்லாம் கட் ஆகுது. சரி, இப்போ இதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஏற்கனவே போட்டிருந்த வயர்லெஸ் டிவைஸ் ஆண்டனா மேலே இருக்கு. அதில் வந்து இப்போ ஃபைபர் வழியா இன்டர்நெட் சேவையை கொண்டு வந்து இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல வந்து திடீர்னு இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் ஆகி கட் ஆச்சுன்னா வயர்லெஸ்ல இருந்து டைரக்டா அப் ஆகிற மாதிரி, வயர்லெஸ்ல ஏற்கனவே போட்டிருந்த வயர்லெஸ்ல இருக்கிற டிவைஸ்ல இருந்து ஒர்க் ஆகிற மாதிரியும், அது ஒரு 20 Mbps work ஆகிற மாதிரியும் நம்ம இப்போ செட் பண்ணியிருக்கிறோம். அந்த ஸ்டோரேஜ் வந்து இப்போ வருகின்ற மார்ச் இல்லை ஏப்ரல் மாதம் ஓப்பன் பண்ணுறதுனால அதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. உள்ள மீண்டும் அந்த பழைய 5 அந்த 4 யூனிட்னுடைய கனெக்ஷனும் மறுபடியும் த்ரூ பண்ணியிருக்கிறோம். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா இந்த போச்சம்பள்ளி சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஃபைபர் கனெக்ஷன் எந்த லொக்கேஷன் கேட்டாலும் எந்த நேரத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்றது நம்ம ஒண்டி தான். இந்த BRL broadband மட்டும்தான். யாருமே வந்து 300 ரூபாயில பிளான் கிடையாது. சிசிடிவி பிளான் நின்னுட்டு ஒரு ஃபைபர் கனெக்ஷன்ல 30 Mbps ஸ்பீடை கொடுத்து சிசிடிவி பிளானை முத முத நம்ம அறிமுகப்படுத்திருக்கிறது நம்ம இங்கே தான். இதே மாதிரி சந்தூர்ல 250 ரூபாய்க்கெல்லாம் கூட கொடுத்துருக்குறோம். அதனால மற்ற எந்த நெட்ஒர்க்லையும் நீங்கள் 399 499 போட்டு GST எல்லாம் போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சொல்றதுதான் அமௌண்ட்டு, ரொம்ப குறைவான அமௌண்ட்டு. அதனால வந்து இந்த ஸ்க்ரீனில் தர்ற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. உடனடியாக உங்களுக்கு போச்சம்பள்ளி சர்க்கிள், அதே மாதிரி மத்தூர், அரசம்பட்டி. அடுத்த பெரிய பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிப்காட் முழுவதும் கேபிள் போடுறதா ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்தால் சிப்காட் முழுசும் நம்மளுடைய ஃபைபர் கனெக்ஷன்ல BRL பிராட்பேண்டை கொடுக்க போறோம். அதனால வந்து ஸ்க்ரீனில் தர கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.